தமிழ்நாடு அரசு வந்துட்டு மகளிருக்காக வந்துட்டு உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. இது குறித்து குஷ்பு அவர்கள் பேசும்போது 1000 ரூபாய் பிச்சையா போட்டீங்கன்னா மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை வந்துட்டு எழுப்புனது மிகப்பெரிய சர்ச்சையா இருக்குது. 1000 ரூபாய் பிச்சை அப்படின்ற இந்த வார்த்தையை கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆமா, நான் அதை படிச்சேன். அதை படிச்ச உடனே எனக்கு மிகப்பெரிய ஒரு கோவம் வந்துச்சு. அவங்க அப்படி பேசினது மிகப்பெரிய ஒரு தவறு. அந்த 1000 ரூபாய் வந்து பிச்சைன்னு வந்து அவங்க சொன்னது அதை ஏத்துக்கவே முடியாதுன்னு வச்சுங்களேன். ஏன்னு சொன்னா அவங்க வந்து படத்துல நடிக்கிறாங்க. படத்தில் நடிச்சு வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான பணம் அவங்களுக்கு எப்படி வேணாலும் வரலாம். அதை நான் வெளியே சொல்லணும்னு அவசியம் இல்லை, எப்படி வேணாலும் பணம் சம்பாதிக்கலாம். ஆனா அன்னாடங்காட்சிங்க ஏழை எளிய பெண்கள் இந்த ஒரு ரூபா கூட அவங்களுக்கு மிகப்பெரியதுங்க. 1000 ரூபாய் என்றது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பணம். அது இப்ப புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் என்ன பண்ணாரு? பெண்களுக்கு கல்வி வேணும், பெண்கள் கல்வி அறிவு பெற்றா மட்டும்தான் ஒரு விழிப்புணர்வு பெற முடியும்னு சொல்லி கல்விக்காக அப்ப போராடினார். அதை தாண்டி சொத்துரிமை வேணும்னு சொன்னார். ஏன்னா இந்த காலத்துல சனாதன மிகுதியான காலத்துல ஆண்களுக்கு ஈக்குவலா பெண்களுக்கு சொத்துரிமை வேணும். அது நிறைவேறாத பட்சத்தில் தான் இந்து சட்ட திருத்த மசோதான்னு ஒண்ணு கொண்டு வந்தார் பாராளுமன்றத்துல. அது நிறைவேறாத பட்சத்திலே தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியை துச்சமான தூக்கி எறிஞ்சிட்டு வந்தாரு. எல்லாமே பெண்களுக்கான ரைட்ஸ், பெண்களுக்கான முக்கியத்துவம், பெண்களுக்கான அந்த எல்லாமே பெண்களுக்கு கிடைக்க வேண்டும், ஒரு சமூக நீதி கிடைக்க வேண்டும் தான் எல்லாருமே போராடிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து வந்து சொத்துரிமை வந்துச்சு. கலைஞர் அவர்கள் சொத்துரிமை கொண்டு வந்தார். புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த போராட்டத்துக்கு அப்புறம் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தார். இப்ப அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பணம் இவங்களுக்கு ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கௌரவமா, பரவாயில்ல நம்ம கிட்ட இருந்து ஒரு 1000 ரூபாய் இருக்கு, நம்ம வந்து ஆண்களை வந்து எந்த சூழ்நிலையும் வந்து டிபெண்ட் பண்ண தேவையில்லை அப்படின்றது அவங்களுக்கு ஒரு வந்து ஏழை எளிய மக்களுக்கு, ஒரு ஏழை எளிய பெண்களுக்கு அன்னாடங்காட்சிகளுக்கு அந்த பணம் வந்து ஒரு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். அது வந்து பிச்சைன்னு சொல்ற வந்து குஷ்பு தான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பிச்சை எடுத்து தான் இன்னைக்கு இந்த வார்த்தையை அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படி அவங்க பேசுனது மிகப்பெரிய ஒரு குற்றம் தான் இது.
நம்மள உழைக்கும் சாமானிய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அரசு வந்துட்டு ஏதாவது நலத்திட்டங்கள் வந்து செய்தாங்கனாக்கா இந்த மாதிரி உரிமை தொகை மாதிரி நலத்திட்டங்கள் செய்யும் போதெல்லாம் இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வைக்கிறத விட பின்னணி என்னவா இருக்குது?
இந்த அம்மா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, திமுக தானே இருந்தாங்க அவங்க. திமுக இருக்கும்போது பாஜகவை பத்தி தொடர்ச்சியா விமர்சனம் பண்ணீங்க. அதெல்லாம் கூட இப்ப ட்விட்டர்ல வந்து கூட சமீபத்துல கூட வந்துருந்துச்சு. இப்ப அங்க போயிட்டாங்க, பாஜக போயிட்டு இப்ப திமுக பத்தி விமர்சனம் வச்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னங்க? பணம் தான். அவங்க பணத்தை வாங்கிட்டு என்னெல்லாம் பேசணுமோ அதெல்லாம் தொடர்ச்சியா பேசிட்டே இருப்பாங்க. உண்மையா அவங்க தமிழக மக்களுக்கு நன்றியா இருக்கணும்னா பாஜக இருந்து முதல்ல வெளியே வந்துட்டு நீ பேசு. இப்ப அவங்க பேசுறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதிக்கானதாக கிடையாது, சமூக அநீதிக்காக தான் பேசுறாங்க. அவங்க பேசுனது இடையில அந்த ஏற்கனவே கூட பெண்களை பத்தி என்ன பேசுனாங்க, கல்யாணம் ஆவதுக்கு முன்னாடியே வந்து பெண்கள் வந்து அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த அவங்க பேசுனாங்க.
ஆமா
அது மட்டும் இல்லாத இன்னொரு இடத்துல கூட சேரி மொழியெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி பேசுனாங்க.
ஆமா.
தொடர்ச்சியா இப்படிதான் வந்து அவங்க பேசிட்டே இருக்கிறாங்க. இதை வந்து உண்மையா அவங்க என்னுடைய கண்டனங்கள் தெரிவித்துக்கிறேன் நான் இது மூலமா அவங்களுக்கு.
இல்ல, இப்ப கூட பாஜக இருந்தாலும் தன்னை கலைஞரின் மாணவி அப்படின்னு தான் சொல்லிக்கிறாங்க குஷ்பு அவர்கள். கலைஞரின் மாணவி, ஆக்சுவலா கலைஞர் அவர்களை தூரத்துல இருந்து பார்த்தவங்க கூட இந்த மாதிரி வார்த்தைகளை, இந்த சேரி மொழி அப்படின்ற வார்த்தையெல்லாம் இப்போ சொல்றதுக்கு தயக்கம் வரும். அப்படி இருக்கும்போது பார்த்தா தொடர்ந்து இவங்க இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறதும் மக்களை வந்துட்டு இழிவுபடுத்துற மாதிரி பேசுறதெல்லாம் எதை போக்கு காட்டுது அவங்களுக்கு?
கலைஞர் மாணவின்னு சொல்றதுலாம் ஒரு அரசியல் நாடங்க, அதெல்லாம் வந்து ஒரு கபட வேடம் தான் சொல்லணும். கலைஞருடைய மாணவியா இருந்தா சமூக நீதியை பேச வேண்டிய நீ ஏழை எளிய மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே கலைஞர் என்ன பண்ணாருங்க, இலவசமா தரேன்னு வந்து மக்களுக்கு பொருட்களும் கொடுத்தாரு. அதை தாண்டி வந்து மறைந்த முன்னாள் முதல் அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா விலையில்லா பொருள் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்தாங்க. இப்ப வந்து தளபதி ஸ்டாலின் முதல்வர் அவர் என்ன பண்றாங்கன்னா சுயமரியாதை உரிமை அப்படின்னு சொல்லி இப்படிதான் மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு உரிமையா தான் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கண்டி இலவசமாவோ அல்ல விலையில்லாத பொருளாவோ வந்து கொடுக்கல. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கறது எல்லாமே மக்களுக்கான உரிமையா தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து கொச்சைப்படுத்துற விதத்துல குஷ்பு பேசுவது அதை வந்து சரியா இல்ல, சரியா இருக்காது. குஷ்பு வந்து இதோட வந்து அந்த மாதிரி பேச்சுல நிறுத்திக்கணும்.
மக்களுக்கு, ஏழை எளிய சாமானிய மக்களுக்கு எந்த மாநில அரசாங்கம் இருந்தாலும் சரி, முற்போக்கு சிந்தனையுடைய அரசாங்கங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நலத்திட்டங்களை வந்துட்டு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பாஜக வந்துட்டு ரேவடி கல்ச்சர் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி அந்த திட்டங்களை கொச்சைப்படுத்தோட இந்த திட்டங்களை தான் நாட்டுடைய பொருளாதாரமே பாதிக்கப்படுதுன்னு ஒன்றிய பிரதமர் நரேந்திர, அமித்ஷா எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதே தேர்தல் வரும்போது இந்த திட்டங்களுக்கு லேபிளை மாத்தி ஒட்டி ஏதாவது ஒரு சாமி பேரை வச்சு அவங்க அங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த போக்கை எப்படி பாக்குறீங்க?
பாஜக வந்து இன்னைக்கு பேசுறாங்கல்ல, பாஜக அவங்க தேர்தல் அறிக்கையெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா திமுக என்ன அறிக்கை வெளியிடுவாங்களோ அதையே காப்பி அடிச்சுதான் அவங்க அறிக்கை வந்து வெளியிடுவாங்க. அவங்களுக்கா சுயமா சிந்திக்கிற புத்திலாம் வந்து எதுவுமே கிடையாது. அவங்களே தேர்தல் அறிக்கையெல்லாம் வந்து சொன்னாங்க, என்னெல்லாம் சொன்னாங்க உங்களுக்கே தெரியுமே. அவர் பேசுனது எல்லாமே ஃப்ராடு மாதிரியே தானே இப்ப ஃப்ராடு மாதிரி தான் நடந்துட்டு இருக்கிறாரு அவரு. ஒவ்வொரு வங்கி கணக்கிலும் 15 லட்சம் போடுறேன்னு சொன்னாரு. அது என்னது? அப்போ ஒரு 15 ரூபாய் போட்டாரா அவரு? அதுமே வந்து அவர் அதுல இருந்தே தெரியுது இல்ல அவர் ஒரு ஃப்ராடுன்னு சொல்லி. ஃப்ராடா இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வருடத்திற்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னாரு. இந்த 10 வருடம் ஆச்சு. உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது சொல்லுங்களேன், யாருக்காவது வந்து வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காரு சொல்லுங்களேன். உங்க தெருவுல, உங்க ஊர்ல, இல்ல உங்க மாவட்டத்துல யாருக்காவது கொடுத்துருக்காரா?
இது வரைக்கும் எது
இது வரைக்கும் ஒருத்தர் கூட கொடுக்கல. நடு தெருவுல தான் நிறுத்திருக்காரு இளைஞர்களை. இதுவே வந்து ஃப்ராடு தான். அவங்க வந்து தொடர்ச்சியா வந்து நம்ம என்னதான் நல்லது பண்ணாலும் தொடர்ச்சியா வந்து குற்றச்சாட்டு தான் வந்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த தேர்தலில் நீங்க வேணா பாருங்க, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் bjp கண்டிப்பா தொடைத்தடப்பட வேண்டிய ஒரு கட்சி தான் bjp.
அதுல வந்து எந்தவித ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
நம்மளை மாதிரி ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்குற திட்டங்களுக்கு வந்துட்டு பிச்சைன்ற வார்த்தையை பயன்படுத்தாங்க, ரேவடி கல்ச்சர் பயன்படுத்தாங்க. அதே இவர்களை போன்ற வசதியான இல்லை உயர்த்தப்பட்டதா தங்களை காட்டிக்கொள்கின்ற ஆதிக்க சமூகத்தினருக்கு கொடுக்கப்பட்ட திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சலுகைகள் மாறுது. நமக்கு சொல்ற போது பிச்சைன்னு சொல்றாங்க, அவங்களுக்கு சொல்லும் போது சலுகைகள்னு சொல்லிக்காங்க. இந்த மனப்போக்கு எதனால வருது?
இது வந்து சனாதன புத்தியை தான் வந்து குறிக்குது. ஏன்னா வந்தேரிகள் அவங்க மட்டும்தான், வந்தேரிகள் அவங்க மட்டும்தான் வந்து இந்தியாவில வாழணும். அவங்கெல்லாம் வந்து ஆரியர்லாம் வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவுக்கெல்லாம் பிறக்கல, நெற்றில இருந்து பிறந்தனா அவங்களுக்குன்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா சலுகைன்னு சொல்லிப்பாங்க. இந்த சனாதன போக்க, இந்த மனுஸ்மிருதியில ஊறி போய் கிடக்கிற அந்த குப்பைகளை நாங்க அடியோட வந்து அகற்றணும்னு சொல்லி தான் தொடர்ச்சியா நாங்க போராடிட்டு இருக்கோம். சனாதன போக்குனாலதான் அவங்க இப்படி வந்து பேசிட்டு இருக்கிறாங்க.
எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு துரோகம் வஞ்சகம் உள்ள தலைவர் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை.
ஆமா, சசிகலாவை காலவாரி விட்டு சசிகலா வந்து நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
சொல்ல வரேன்.
நீ ஆட்சியில இருப்ப நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன். ஆமா
அப்போ நம்பி கொடுத்து நீ யார், நீ எம்எல்ஏவா நீ இருக்கிறன்றதே, நீ அமைச்சரா இருந்தன்றது யாருக்குமே தெரியாது. தமிழகத்துல கூவத்தூர்ல காலில் விழுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஆமா. ம்.
அப்போ சசிகலா அவர்கள் உன்னை நம்பி உன்னை கொடுத்துட்டு போனாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப அவர் முழு சங்கியா மாறிட்டாரு. ஆனா ஜெயலலிதா